சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. நல்லா புரிஞ்சுங்க, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்றார்? திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னா எனக்கு ரெண்டு கண்கள், ஒன்று ஹெல்த் மக்கள் நல்வாழும், இன்னொன்று கல்வித்துறை, இது ரெண்டு தான் என் கண்கள் என்று சொல்லுகிறார். ஆக ஆளு வளரணும்னு சொன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட் தான் ஆள் சுகமா வளர முடியும். அறிவு பிறக்கணும்னு சொன்னாக்கா கல்வி சிறப்பா இருந்தாதான் அறிவு பிறக்க முடியும். அதுதான் சொல்றாரு, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈண்டவர்க்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒரு பாடல் கூறணும் காலம் தரும் பயிற்சி. உன்னை நரம்போடுதான் உன் நரம்போடுதான் பின்னி வரணும் தன்மான உணர்ச்சி. உன் நரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி, தன்மான உணர்ச்சி.